فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا صدق الله العظيم له ليك سوره بني اسرائيل سوره سوره كهف جبيل واسيل اتيا இன்றைக்கு ஓதப்பட்டதோடு பதினைந்து யுசுவுகள் நிறைவு பெற்றிருக்கிறது இந்த நிலையில் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்று ரெண்டு வசனங்கள் மறதியை குறித்த செய்திகள் அதற்கு மூசா அலிகிசெல்லாம் உடன் சென்ற பணியாளர் அவரும் ஒரு இறை நேசல் பின்னாலே நபி ஆகுபவர் பையிலே ஒரு மீன் எடுத்து கொண்டு போனார் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அந்த மீன் குறித்த செய்தியை அந்த மீன் கடலுக்குள்ளே போய்விட்டதை சொல்ல வேண்டும் சொல்ல மறந்து விட்டார் சொல்லுகிறார் நான் மறந்துட்டேன் என்னை சைத்தான் மறக்கடிச்சுட்டான் அப்படின்னு சொல்றார் இன்னொரு இடம் இன்றைக்கு உதக்கப்பட்டதிலேயே அலிகலாம் அவர்களிடம் ஊசா இஸ்லாம் போய் கல்வி கற்க போகிறார்கள் அவர் நிபந்தனை போட்டார் எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்க கூடாது சரி என்று சொன்னவர் கேள்வி அடுத்து கேட்டு விட்டார் என்ன இப்படி கேட்டுட்டார் நான் மறந்துட்டு பண்ணிட்டேன் என்னை பிடிச்சிடாதீங்க இதுக்காக இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலேயே வந்தது நீங்கள் மறந்து விட்டால் ரப்பை நினைவு கூடுங்கள்னு ஒரு ரெண்டு மூன்று வசனங்களுக்கு மேல் மறதியை பற்றி வந்தது முதல் செய்தி ஹதரத் மோச அலி இஸ்லாம் வேலர்களுக்கு மத்தியில உரையாற்றுவதற்காக நிற்கிறார்கள் உரைன்னா ரொம்ப அற்புதமான உரை எல்லாரையும் சிந்திக்க வைக்கிற எல்லாரையும் மனதில மிகவும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிற சொற்பொழிவு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் என்னென்னு கேட்டார் உலகத்துல உங்களை விட யாராவது இப்பதிக்கு கல்வியும் ஞானமும் அறிவாற்றலும் பெற்றவர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டார் யார்கிட்ட மூசா அலி இஸ்லாம் மூசா அலி இஸ்லாம் உங்களை விட ஞானம் பெற்றவர்கள் கல்வி இதெல்லாம் பெற்றவங்க இருக்காங்களான்னு கேட்கும்போது எப்பவுமே ஒரு நபிக்கு உள்ள ஒழுக்கம் என்னன்னா அல்லாஹுவின் பக்கம் தான் இணைத்து பேச வேண்டும் என்னமோ அன்னைக்கு கேட்ட உடனே என்ன விட யாரும் இல்லன்னு சொல்லிட்டார் என்னை விட அறிவாற்றல் பெற்றவர்கள் ஞானம் பெற்றவர்கள் கல்வி உடையவர்கள் யாரும் இல்லன்னு சொன்ன உடனே அல்லாஹ் கூட விருந்து வகி வந்தது இரு கடல்கள் சந்திக்கிற இடத்தில் என் அடியார் ஒருவர் இருக்கிறார் அங்க போய் நீ படிச்சுட்டு வா நீங்கள் கல்வி கற்க வேண்டியது நிறைய இருக்குது போய் படிச்சுட்டு வா லிம் தங்களுடைய தவறை உணர்கிறார்கள் நாம் அப்படி இந்த உலகத்துல உங்களை விட யாராவது இருக்காங்களான்னு கேட்டவங்க நம்ம அப்படி பேசிருக்க கூடாது பேசிட்டோம் அல்ல இப்ப வந்து எங்கயோ ரெண்டு கடல்கள் சந்திக்கிற இடத்துல ஒரு அடியார் அவர் தான் அலி இஸ்லாம் அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட எல்லா பாடம் படிக்க சொல்லி அனுப்பணும் குசாலிகளாம் கேட்டார்கள் அவர் எங்க இருக்கார் இரு கடல்கள் சந்திக்கிற இடத்துல இருக்கார் மஜ்மா சரி அங்க போறோம் அவரை வந்து நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஏதாவது என்ன அடையாளம் அல்லகவே அடையாளம் சொல்லிக் கொடுத்தான் பையில மீன் எடுத்துக்கோ ஒரு மீன் ஒரு பையில போட்டு எடுத்துக்கோ நீங்க எந்த பாறையிலயாவது போய் இருக்கிறப்போ அந்த மீன் திடீர்னு தண்ணிக்குள்ள போயிடும் அந்த மீன் மிஸ் ஆகிற இடத்துல அந்த பெரியவர் இருப்பார் கருத் மோசாலிக்கு செலம் ஒரு பையில மீனோடு கிளம்புகிறார் உயிரோடவா இல்ல உயிரோடவா இல்லை மீன் பையில மீன் எடுத்துட்டு போனா தண்ணியில போட்டு எடுத்துட்டு போன உயிரோட இருக்கும் சும்மா ஒரு பேக்கில் போட்டு எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போனாங்க செத்து போன மீன் தான் இருந்தாலும் இரண்டு கடல் சந்திக்கிற இடத்துல ஒரு பாறையில படுத்திருந்தாங்க கூட ஒருத்தர் கூட்டிட்டு போனாங்க மூசா அலி இஸ்லாம் அவருக்கு அப்படின்னு பேர் தௌறால பைபிள்ல குரான்ல எல்லாத்திலும் இவரை பத்தி இருக்கு மூசாவுக்கு பின்னால் இவர் நபியாக ஆனவர் இப்பதைக்கு அவர் மூசாவுக்கு அசிஸ்டண்ட் பெரும்பாலும் அசிஸ்டண்ட்டுங்க அமையிறது ரொம்ப அபூர்வம் ஏடா குணவ தான் மூசா அலி இஸ்லாத்துக்கு இவர் பையன் கையில கொடுத்து மீன் காணாம போற தான் நாம தேடி வந்த ஆள் இருக்கிறார் அறிஞர் இருக்கார் காணாம போனா சொல்லு பையில மீனோட போனாங்க பாறையில படி தூங்கினாங்க மூசாலி வச்சுலாம் நடந்து வந்த கலைப்புள்ள நல்ல தூங்கிட்டார் ரெண்டு கடல் சந்திக்கிற இடத்துல இந்த பையன் மட்டும் முடிஞ்சுட்டே உட்கார்ந்துட்டார் யூஸ்வா அவர் அப்போ திடீர்னு பேக்ல இருந்து கிளம்புன மீன் தனிக்குள்ள போயிடுச்சு உயிர் வந்து போயிடுச்சு அல்லாஹூடைய ஏற்பாடு இறந்து போன ஒரு பொருள் தானா உயிர் பெற்று கடலுக்குள்ள போறது அவருக்கு இவ்வளவு பெரிய ஆச்சரியம் நடக்குது டக்குன்னு எழுப்பி சொல்லணும்ல நம்ம கொண்டு வந்த மீன் கடல்ல போயிருச்சுன்னு நல்லா தூவுறாரு ஏன் எழுப்போன எந்திரிச்சவரோட சொல்லிக்கலான்னு விட்ட புதுசாஸ்லாம் நல்லா தூங்கிட்டாங்க தூங்கி எதுன்னு சொல்ல போகலாமான்னாங்க இன்னும் போகணும்னு நினைச்சுக்கிட்டு ஆ போலான்னு அவரு அதாவது ஞாபகம் வர்றது கொஞ்ச நேரம் கழிச்சாவது இப்படி ஒன்னு ஆயிடுச்சுன்னு சொல்லணும்ல ஒரு இரவு ஒரு பகல் போற வரைக்கும் ஞாபகம் வரல சமயங்கள்ல அசிஸ்டண்ட் அந்த மாதிரி இருக்கும் ஒன் டே ஒரு நைட்டு ஒரு பகல் ஒண்ணுமே சொல்லல அங்கே போனதுக்கு அப்புறம் மறுநாள் காத்தால பசி எடுக்குது மூசா லேசுலாம் இன்னைக்கு ஓத போட்ட வரலாறுல இதெல்லாம் வந்தது அவர் கேட்டார் மூசா லேசுலாம் ஆத்தினா கதா ஆனா இந்த கதில் எப்படி நாம் மின்சபரினா ஆக நசபா எப்பா இந்த பிரயாணத்துல ரொம்ப கடைசி போயிட்டோம் இந்த சாப்பிட்றதுக்கு ஏதாவது பேங்கில் இருக்கல ஏடு அப்படின்னா இப்ப சொன்னாரு அந்த பாறையிலேயே மீன் மிஸ் ஆயிடுச்சு நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா இன்னி நசித்துல ஓ அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல நீ போட்டார் உக அனுசார் நீ இல்லை சைதான் சைத்தான் தான் என்னை மறக்கடிச்சிட்டான் இல்லைன்னு நான் அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன் அவன் என்னை மரக்கடிச்சிட்டான்னு சொன்னார் முசா அலி இஸ்லாம் சொன்னாங்க அங்கதான் நாம வந்த இடமே எங்க மிஸ் ஆச்சோ அங்கதான் நாம தேடி வந்தவரும் இருக்கணும் நீ இதை இவ்வளவு கழிச்சு வந்து சொன்னன்ட்டு ஒரு இரவு ஒரு பகன் திரும்பி வர்றாங்க அல்லா அந்த வர்ற வார்த்தையே சொல்றா திரும்ப வந்தாங்க ஒரு இரவு ஒரு பகல் வந்து மோசாலிசில தூம் எடுத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அடியார உட்கார்ந்துருந்தாங்க அதுல இருந்து ஹதிரி இஸ்லாம் வார்த்தை நடந்தது அப்ப ஹுதர் அலிஸ்லாம் சொன்னாங்க எங்கிட்ட ஆண்டவர் சில இல்மெல்லாம் கொடுத்துருந்தான் அது உனக்கு தெரியாது உங்கக ஆண்டவன் ஒரு இல்பு கொடுத்துருக்கான் நகித்துவோங்கிற இல்மை மக்களுக்கு போய் சொல்றது ஒரு இறைவன் அது இதுன்னு நீ போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணுவ அந்த இல்பு உனக்கு உள்ளது அது எனக்கு ஒத்து வராது உன் இல்மு உன்னோட என் இல்ம என்னோட ஒரு சால சொன்னாங்க இல்ல உங்கள்ட்ட படிக்க சொல்லிதான் அல்ல என்னை அனுப்பிச்சிருக்கான் உங்களுக்கு அல்ல சொல்லி கொடுத்தது எல்லாம் எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னா நீ என் கூட கொஞ்ச நாள் தங்குற மாதிரி இருக்கும் பரவாயில்ல தங்குற ஒரு நிபந்தனை நான் என்ன பண்ணாலும் நீ கேள்வி கேட்கக்கூடாது கூடாது என்ன பண்ணாலும் கேட்க அது சமயங்கள்ல நேர்மறையா இருக்கும் சில நேரம் எதிர்மறையா இருக்கும் நெகட்டிவாகவும் ஏடா போடமா ஏடா போடமா இருந்தாலும் கேள்வி கேட்க கூடாது அது என்ன பிரமாதம் ஒண்ணும் கேட்க மாட்டேன் அப்படின்னா திரும்ப அவரே சொல்றாரு யாரு உஸ்தானா இருக்காரு அவரு சொல்றாரு கைப்பத்தி வத மாதம் துறை தி கோபுரா விஷயமே தெரியாத விஷயத்துல ஒண்ணு என்ன நடக்குதுன்னே தெரியாத விஷயத்துல நீ எப்படி பொறுமையா இருப்ப நீ எப்படி கேட்காம இருப்ப அப்படின்னாரு இல்ல இல்ல நான் எல்லாம் பொறுமையா இருப்பேன் சதாஜிதும் நீ இன்ஷா சாப்பிடறான் பல அழசியில கம்பறான் உங்களுக்கு மாறி செய்ய மாட்டேன் நடங்க போலாம் அப்புறம் வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாங்கனால சுருக்கமா சொல்ற ஒரு கப்பலை பிடிச்சி ஓட்ட போடுவார் கப்பல்ல போயிட்டு இருக்காங்க எல்லாம் திடீர்னு கப்பல் பழக பழங்கையாக இருக்கும் ஒரு பழகையை பிடிச்சி கள்ளி விட்டா தண்ணி உள்ள வந்துடும் எல்லாரும் முழுகிப்போம் இந்த கப்பலை கழுகிற மாதிரி உன்னை பிடிச்சி கொளந்து விட்டார் ஹர அக்காஹா பொங்கிட்டார் இவர் பகிரத் முஜாலி விஷயம் எல்லாரும் சேர்த்து போகிறதுக்கா இப்படி பண்ண யாருகிட்ட உஷா இருக்க கேட்கக்கூடாதுங்கிற நிபந்தனை அப்படியும் கேட்டேன் ஹரன் தஹாலி தூரி கலஹா எல்லாரும் மூழ்கி இறந்து போயிடணுங்கிறதுக்கா இப்படி ஓட்ட நிம்ரா மோசமான காரியத்தை பண்ணிட்டீங்களேன்னா அவர் மெதுவா சொன்னாரு நான் முதல்ல உன்னை சொன்ன கலன் தியா சபரா முதல்லயே ஒன்று சொன்னார் எக்குன்னு இதாயிட்ட புரியுது நம்ம கேட்டுக்கூடாது ஏட கூடமா கேட்டோம் சொன்னாரு மறந்துட்டு கேட்ட அதுக்காக என்ன பிடிச்சிடாதீங்க போலாங்க அப்புறம் ஒரு பையனை பிடிச்சி கொலை பண்ணுறேஸ்லாம் இந்த பையன் வளர்ந்து ஆளாகி பெற்றோரையே காப்பீராக்கி வாங்குற மாதிரி எல்லாம் அல்லாவுடைய இல்முனை இருக்குது அல்லாஹுக்கு சொன்னா அந்த பையனை பிடிச்சி தலையை இப்படி ரெண்டு ஊட்டி ஊட்டி தலையை கழட்டியாச்சு ஏதோ பொம்மையை கட்டுற மாதிரி கழட்டி மவுத்தாக்கணும் உன்ன திரும்ப ரெண்டாவது போக்கிட்ட என்னன்னு மோசமா ஒரு பரிசுத்த ஆத்மாவை மானக்கேடான காரியத்தை பண்ணிட்டியு கண்டிட்டாரு அவர் திரும்ப சொன்னாரு நீ பொறுமையா இருக்க மாட்டேன்னு நான் சொன்னதுல அப்படின்னு இப்ப கொஞ்சம் இந்த சொல்ற ஸ்டைல மூசா மாத்திக்கிட்டாரு மறந்துட்டேன் இன்னொரு தடவை சொல்ல முடியாது ஏற்கனவே அந்த பதில் சொல்லியாச்சு அதனால இந்த தடவை என்ன பண்ணலாம் தெரியுமா இனிமேல் நடந்தா நீ என்னை அணிச்சிரு இது லாஸ்ட் இனி ஏதாவது நடந்தா நீங்களே என்னை அனுப்பிருங்க என்னை கூட வச்சுக்க வேணாம் அப்புறம் மூணாவது அது நாளைக்கு முதல்ற காயத்துல ஓதுவோம் இந்த செய்தி மூணாவது ஒரு செவருக்கு கீழே புதையல் இருக்கு நல்ல புதையல் அது வந்து வருங்காலத்துல எத்தீமான ரெண்டு பே துணி அந்த செவ்று இடிஞ்சு உழுந்துருச்சு அப்போ எல்லாம் விட்டா புதையில எடுத்துருவாங்க அந்த இருக்கிற புதையில உழுகுற மாதிரி இருந்த செவரை வழக்கம் போல கட்டண மாதிரி எல்லாம் இல்லை கதிராளி இஸ்லாம் விசேஷமானவங்க அப்படி தூக்கி அப்படி நிறுத்தி இப்படி தடவாங்க நின்றுருச்சு செவரு அந்த ஊர்கார்ட்ட முதல் நாள் இவங்கெல்லாம் சாப்பாடு கேட்டாங்க சாப்பாடு புடுங்கல அந்த ஊருக்கார மூசா லீஸ்லாத்துக்கு அந்த கோபம் வந்த விருந்தாலே கூட சோறு கொடுக்காத இந்த ஊருக்கு செவரெல்லாம் எடுத்து நிறுத்தி சரி பண்ற வேலையை பார்க்கணுமா இவர் இல்லாம பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மூசா லீஸ்லா சொன்னாங்க அவர்கிட்ட உஷாதுட்ட இப்ப செவரை சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா இது காசு வாங்கலாம் இந்த ஊருக்காரன் ஏன்னா இவன் நமக்கு சோறு தரல அதனால இவன்ட காசு வாங்கலான்னா இப்ப இவர் பேசல உஸ்தாத் பேசிட்டாரு எனக்கும் உனக்கும் ஒத்து வராது நீ கிளம்ப அப்படின்னாங்க இப்போ பல இடங்கள்ல இங்க மூசாலிகலாம் சொல்றாங்க நான் மறந்துட்டேன் நான் மறந்துட்டேன் அப்படின்னு மூசாலிசலாம் பணியாளர் யூசுவே பையில மிஸ் பண்ணவர் அவர் சொல்றாரு நான் மறந்துட்டேன் மறந்துட்டேன் அப்படின்னு மறதி வந்து ரகுஜன் ஒரு அதிசனை சொல்லுவான் கல்ப அவ் ஊரா இல்லைன்னா அதுக்கு பேர் மறதி தெரியாம இருக்கிறது வேற மறதிங்கிறது தெரிஞ்சுதான் ரெண்டாவது ரக்காயத்தை முடிஞ்சு செஞ்சாலிருந்து அத்தையத்துல உட்காரணுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் அப்படி மூணாவது ரெக்காயத்துக்கு எந்திரிக்கிறோம்னா கல்பு அட்டென்ஷனா இல்லைன்னு அர்த்தம் மரதி என்பது என்ன கல்பு கொஞ்ச நேரம் ஸ்லீப்பிங் போடுறது போயிடும் கல்பு அட்டென்ஷனா இருக்காது அதுக்கு பேர் தான் மறதி தெரியாம எல்லாம் இல்லை ரெண்டாவது ரெக்காயத்துல அத்தையத்துல உட்காரணும்னு தெரியும் நாலாவது ரெக்காயத்துல உக்காரணும்னு தெரியும் தக்மீர் கட்டினா அல்ல ஓதணும்னு தெரியும் சில பேர் தக்மீர் கட்டிட்டு இருப்பாங்க தான் வரும் ஆகா இது இடத்துல ஓத வேண்டியதாச்சு கல்பு இல்லை அதுக்கு பேர் மறதி கல்பு திடீர்னு ஒரு ஒரு ஸ்லீப்பிங் மோடுக்கு போயிருச்சுன்னா அதுக்கு பேர் மறதி இந்த சூழ்ச்சல்லாச்சு சொன்னாங்கன்னா எல்லாத்துக்கும் மறதி இருக்கும் மறதி இருக்காதவங்க யாரும் கிடையாது நசிய ஆதமும் முதல் மனிதர் ஆதம் மறந்தார் எனவே அவருடைய மக்கள் எல்லாம் மறக்கிறார்கள் ஆண் பெண் சிறியவர் பெரியவர் அறிந்தவர் முட்டாள் அறியாதவர் எல்லாத்துக்கும் மறதி மறதி உள்ளதும் யாரும் இல்லை ரசூலாவே சவுன் நீங்க எல்லாம் மறக்கிற மாதிரிதான் நானும் மறக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க நான் விசல்லா சொல் இங்க ஒரு விஷயம் வகையாக எதை எத்தி வைக்க வேண்டுமோ அதுல மறதி வராது ரசூலுல்லாஹி வராது. ரசூலுல்லாஹுடையパーசனல்ல வரும். அவங்க சாப்பிடுறது, குடிக்கிறது, ஊக்கறது, இந்த வரேன், தோரது, போறேன் சொல்றது இந்த மாதிரி அவங்களுடைய பர்சனாலிட்டிஸ் இருக்கு. அதுல எல்லாம் வரும். வஹியிலே வராது மரதல். இவரில் வந்து ஓதிப் போறாரு. இது எவ்வளவு இருந்தாலும் அதை மோதறதுல மறந்துட்டேன்னு வராது. சனூரு கு முகாஃபாதன் ச. தம் இஸ்ம ல ஓதறப்பல்ல சனூரு கு முகாஃபாதன் ச. நாyelமே உங்களுக்கு நாங்க ஓதி தரோம் நீங்க மறக்க மாட்டீங்க. அல்லாஹ் சொல்றான். வேற விஷயங்கள் தொழுக வச்சப்ப ரெண்டாவது ரக காயத்துல உக்காந்துட்டாங்க இரண்டாவது காயத்துல உட்காந்து நாலு ரக தொழுக செலவு குடுத்துட்டாங்க இப்போ ஜா மக்கள் ஏதாவது கேட்கணும் நம்மளா இருந்தா பள்ளிவாசிலே அகுரும் மாறு ஒரு பாரு தொழுகையில சமயத்துல இல்லாம வெளியில இருக்கிறவர்கள் எல்லாம் உட்காண்டிங்க பாரு ஏதாவது நடக்கும் ரொம்ப ஒருத்தர் ச ஒருத்தர் மட்டும்சு யாரும் நாயகமே தொடுகை குறைக்கப்பட்டதா அம் நசீத்த அல்லது நீங்க மறந்துட்டீங்களா ரொம்ப கண்ணியமான வார்த்தை கேட்கும் போது அப்படிதான் கேட்கணும் மறந்துட்டீங்க ரெண்டாவது அப்படியெல்லாம் சௌ போடல

தான் சீனா கேட்கிறோம் நாங்கள் மறந்தாலும் எங்களை பிடிச்சிடாத தவறு செஞ்சாலும் எங்களை பிடிச்சிடாத இந்த துபா இந்த ஆயத்துக்கு அப்புறம் துவா செஞ்சப்போ ஒரு அல்லா சொன்ன இருக்கு அப்படியே செஞ்சிட்டேன் அப்படியே செஞ்சிட்டேன்னா சொன்னாங்க மூணு செய்திகளுக்கு அல்லாஹ் இந்த உம்மத்தில் யாரையும் பிடிக்க மாட்டாங்க ஒன்று தவறாக செய்தது இன்னொன்னு மறதியாக செய்தது இன்னொன்னு நிர்பந்தமாக செஞ்சது நிர்பந்த நிலையில் செஞ்சது இந்த மூணையும் அல்லா பிடிக்க மாட்டான் ஒருத்தனை வந்து கத்திய காட்டி நிறுத்தி நீ வந்து அல்லாஹ் இல்லைன்னு சொல்லு அல்லது வந்து மார்க்கத்தை பத்தி தப்பா சொல்லு நிர்பந்திக்கிறாங்க அந்த நேரத்தில் அவர் வாயில அவன் சொல்ல எதை சொல்ல சொல்றானோ அதை சொல்றார் அல்லாஹை வரை பிடிக்க மாட்டான் காரணம் இது நிர்பந்தம் அதே மாதிரி தவறாக செய்யறது ஒரு விஷயத்தை அந்த தவறாக செய்யறதையும் அல்லாஹுத்தால படிக்க மாட்டான் இன்னொன்னு மறந்துட்டு செய்யறது தவறு வேற மறக்கிறதுங்கிறது வேற மறதிங்கிறது நாம சொன்ன மாதிரி கல்வ இதா இல்லாம கல்பு ஆதர இல்லாம மனசு ஓர்மைப்படாமல் செய்யறதுக்கு பேர் மறதி அல்லாஹு தால அவைகளை எல்லாம் மன்னித்து விட்டார் மறதி எல்லாத்துக்கும் இருக்கு ஒருத்தருவதுல பெரிய பெரிய இமாமுகள் பயங்கரமான மனப்பாட சக்தி உள்ளவங்களா ஒரு கட்டத்துல மறந்தாங்க கதாதார் அகமதுல்லா அலி கதாதார் அரியுல்லா போய் பெரிய நேசர் அதிஸ் கலை வல்லுனர் லட்சக்கணக்கான மனப்பாடம் அவரே சொல்லு எந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னா உலகத்துல மனப்பாட விஷயத்துல அவரே அல்லாவுடைய ஒரு அட்டாட்சியா அவ்வளவு மனப்பாடம் என்னத்தை சொன்னாலும் மனப்பாடம் நீங்க எத்தனை லட்சம் கொடுங்க மனப்பாடம் மனப்பாடத்துல ஒரு அபூர்வம் அவரு சபையில என்ன சபையில கொஞ்சம் நல்லாவே சொல்லிட்டாரு ஏதோ கேட்டாங்க என்ன இப்படி மனப்பாடம் பண்றீங்களே நீங்க எதா இருந்தாலும் மனப்பாடமா இருக்கு கொஞ்சம் பெருமையா சொல்லிட்டாரு நான் இதுவரையும் பேசின எதையும் மறந்தது கிடையாது இதுவரையும் நான் செஞ்ச எந்த செயலையும் மறந்தது கிடையாது என் வாழ்க்கையிலேயே மறந்தே கிடையாதுன்னு இந்த வாரத்தை கொஞ்சம் முடிக்கல அந்த சபையிலேயே வந்து ஆண்டவன் ஏதோ காட்டணும்னு நினைச்சானோ என்னவோ சொல்லி முடிச்சு போட்டு அவருக்கு கண்பார்வை இல்லாதவர் அது ஒரு விஷயம் அவருடைய மலைப்பாடத்துக்கு அவருக்கு கண்பார்வை இல்லாதவர் அப்படி வெளியே வந்தாரு வந்தப்போ கூட வந்த அவர்கிட்ட கேட்டாரு என் செருப்பு சாப்பாடுனாரு நீங்க தான் இருக்கீங்க செருப்பு போட்டு தான் இருக்கிறீங்க அவர் பேசின வாக்கியத்துக்கும் நான் செஞ்ச எந்த செயலையும் மறக்க மாட்டேன் நான் சொன்ன எந்த செயலையும் மறக்க மாட்டேன் கை மறதி எல்லாருக்கும் உள்ளது இங்க ஒரு விஷயம் இருக்கு மீனை மறந்துட்ட பையனை நான் மூசாலிஸ்ல திட்டினாங்களா திட்டவே இல்லை திட்டவே இல்லை நான் மறந்துட்டேன் மூசா மறந்துட்டேன்னு சொன்னாரே திட்டினாங்களா திட்டல ஏன் தெரியுமா மறதிக்கு திட்டு கிடையாது மறதி என்பது படிப்பிற்குரியதல்ல ஆதம்ல இருந்து எல்லாத்தையும் தான் திட்டணும் திட்டதா இருந்தா அதனால எப்போதுமே மறதியை திட்டக்கூடாது ஒரு காலத்தில் அதே சிறுகு நோம்பாளி மறந்துட்டார் நோம்புங்கிறதையே சில பேர் அப்படி கொஞ்ச நாள் நோம்பு வைக்காம இந்த ஏடோ குடம் நடக்கும் அவர் பாட்டுல பஜ்ஜி தோடு போய் டீயே கூப்பிட்டுவாரு சமயங்கள்ல அல்லது காலையில பத்து மணிக்கு எந்திரிச்சு எதையாவதுல சொல்றாங்க நக்கலை நாசிய அவர் ஷரீப நாசிய நோம்பாலிங்கிறத மறந்துட்டு குடிச்சிட்டாவோ சாப்பிட்டாவோ அவர் நோன்பை தொடரலாம் கூடும் இது அதே சரி ஏன்னா மறதி மறதிக்கு எப்பவுமே தண்டனை கிடையாது மறதி எப்பவுமே கண்டிக்கப்படக்கூடிய செய்தி அல்ல சாப்பாட்டுல உப்பு போட மறந்துருவாங்க வீட்டுல மறந்துட்டாங்கன்னு எப்ப தெரியுதோ அதுக்கப்புறம் அது கண்டிப்பாக விஷயமே இல்ல பிரச்சனை என்னன்னா சில பேர் மறதிக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க தொடங்குறதுனாலதான் பிரச்சனை வருது அல்லாவோ குரான்லையோ ஹதீஸ்லயோ எங்கேயுமே மறதிக்கு வந்து தண்டனை இல்ல மறதிக்கு பைன் பெனால்ட்டி எல்லாம் இல்ல மறதியை பொறுத்தவரை ஒப்புக்கொள்ளப்படுகிறது கயிறு கடைசியா மறக்காம இருக்கணும் என்ன செய்ய செய்ய போற விஷயமா இருந்தா இன்ஷால்ல சொல்லணுமா இன்னைக்கு ஓதப்பட்ட இல்லூர் இனிமேல் செய்ய போற விஷயத்துல மறதி வரக்கூடாதுன்னா முன்னாடி இன்ஷா அல்லா சொல்லணும் செஞ்சு முடிச்ச விஷயங்கள்ல ஏதாவது மறந்தியா இருக்குது நினைச்சு பார்த்தா வரமாட்டேங்குது பேரு அல்லது ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும் அது இதாக மாட்டேங்குது இந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு ஹரீசில படி வருகிறது பெருமானார் நான் செல்லலாலே செல்லவன் மீது சொன்னா மறந்தது ஞாபகத்துக்கு வரும் பெரும்பாலும் நீங்க அரபுகள் எல்லாம் பாக்கலாம் ஏதாவது யோசனை பண்ணி டக்குன்னு வரலன்னா எல்லாம் அவங்க சரியாளா செய்துனா முகமது வாலாலே செய்தா முகமதுவா வாரிக்கு செல்லி மலையும் செலவாத்து ஓத ஓத அது ஞாபகத்துல வந்துடும் நாம நேரம் என்னென்ன சொல்லுவோம் வரவே வராது கொண்ட வரைக்கும் வந்துருச்சுமோ விஷயம் என்னன்னா ஒரு ரெண்டு செலவாத்த அந்த நேரத்துல ஓதணும்னா செலவாத்து நினைவை கொண்டு வரும் அதனால மறதி எல்லாருக்கும் உள்ளது அது கண்டிப்பிற்குரியதுமல்ல நிந்தனைக்குரியதும் அல்ல அல்லா கூடத்திலே செய்வோம் எப்போதும் அவனுடைய திக்கரையும் அன்னலாருடைய செலவாத்தையும் மறவாமல் நாம் இதை சொல்லிக் கொண்டிருப்பதற்கு எல்லாவற்றும் உபயோகம்